நமச்சிவைய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு மார்கழி மாதம் ஏழாவது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய ஏழாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய ஏழாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய ஏழாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கீச்சு கீச்சு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறும் குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய், நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய ஏழாவது பாசுரம். கீச்சு கீச்சு என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோன்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனைச்சாத்தன்னு சொல்கிற அந்த வலியன் குருவிகளெல்லாம் எழுந்திருச்சு அத்தனை குருவிகளும் சேர்ந்து அழகழகா அவங்களுக்குள்ளே பேசிக்கிற சத்தம் கேட்குறே, அதெல்லாம் அந்த குருவிகள் போடுகின்ற சப்தமெல்லாம் உனக்கு கேட்கலையா? ஆயர்குல பெண்களெல்லாம் சீக்கிரமே எழுந்திருச்சு அவங்களுடைய அந்த மத்தை கொண்டு தயிர் கடைகின்ற ஓசை கேட்குதே, தயிர் கடைகிற ஓசையோடு சேர்த்து அவங்க கையில் அணிந்திருக்கிற வளையல், கழுத்திலே அணிந்திருக்கின்ற நகைகளெல்லாம் கூட சப்தம் போடுதே, அந்த சப்தம் கூடவா உனக்கு கேட்கல அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி தயிரை அந்த கையில் வச்சு கடையும் பொழுது அந்த நகைகளும் சப்தம் எழுப்புதுமா கேட்கல அப்படின்னு அவர்களுடைய செழுமையையும் சேர்த்தே குறிப்பிடுகின்றார். எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்து செல்வதாக சொன்ன பெண்ணே, நேற்று இரவு அப்படித்தான் நீ சொல்லிட்டு போன, நாளை காலையில் வந்து உங்களையெல்லாம் எழுப்பிட்டு நானே தலைமையேற்று அழைத்து செல்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனியே, உனக்கு இன்னுமா தூக்கம் வருது? நாங்கள்லாம் நாராயணனான அந்த கேசவனை புகழ்ந்து பாடுவது உன்னுடைய காதில கேட்டுமே நீ தூங்குறியே அப்படின்னு சொல்லி சீக்கிரமா எழுந்து வீட்டு கதவை திறன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதுல கேசவா அப்படிங்கிற திருநாமத்தை சொல்லி சிறப்பித்து சொல்லியிருக்கின்றார்கள். கேசவாங்கிற திருநாமத்திற்கு தடைகளை நீக்குபவன் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. நம்ம தினமுமே காலையில ஏழு முறை கேசவா கேசவான்னு சொல்லிட்டு நம்முடைய அன்றாட பணிகளை தொடங்கினோம் அப்படின்னா அந்த அன்றாட பணிகள் தங்கு தடை இல்லாமல் நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதில் எந்த மாற்றமுமே இல்லை. தினமுமே நம்ம தினமும் நம்முடைய நித்திய பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்முடைய அன்றாட பணிகளை துவங்கும் பொழுது கேசவான்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சோம்னா அந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய ஏழாவது பதிகம். பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னந்தி சேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதன் என்றெல்லோமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதுயோ வன்னஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற திருவெம்பாவையினுடைய ஏழாவது பதிகம். ஆரம்பிக்கும் பொழுதே அன்னே இவையும் சிலவோ பல அமரர், அன்னையை விட தாயினும் மேலான பெண்ணேன்னு ஆரம்பிச்சிருக்கார். உன்னுடைய சிறப்புத்தன்மைகள்ல இந்த தூக்கமும் ஒன்னான்னு கிண்டல் பண்றார். தேவர்களாலே சிந்திப்பதற்கும் அரியவன் அப்படின்னுலாம் நம்ம புகழ்ந்து பேசினோம், மிகுந்த புகழுடையவன்னு சொன்னோம். எம்பெருமான் சிவபெருமானுக்குரிய திருநீரு ருத்ராட்சம் இதெல்லாம் அணிந்தவர்களை கண்டாலே சிவசிவான்னு சொல்லுவியே, அப்படிப்பட்ட இறைவனை தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு நாங்கள் சொல்லும் பொழுது தீயிலே பட்ட மெழுகை போல உருகி உருகி உணர்ச்சி வசப்படுவாயே. அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், இனிய அமுதம் போன்றவன் அப்படின்னெல்லாம் நாங்கள் புகழ்ந்து பாடிட்டு இருக்கிறோம். இப்போ இதையெல்லாம் கேட்டும் உனக்கு தூக்கம் வருதா? அவ்வளவு இறுகி போயிட்டியா? உன்னுடைய நெஞ்சம் கல்லாகி விட்டதா? நாங்கள் இவ்வளோ சொல்லியும் நீங்கள் நீ இன்னும் எழாமல் தூங்கிட்டே இருக்கிறியேன்னு அவ்வளவு கடுமையாகவே எழுப்புகிறார்கள் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அதிகாலை வேளையிலே தூங்கவே கூடாது. நம்முடைய பணிகள் எல்லாமே வந்து நாலு நாலரைக்கெல்லாமே துவங்கி விட வேண்டும். மார்கழி மாதம் பனியடிக்குதே அப்படின்னெல்லாம் சொல்லக்கூடாது. எந்த எல்லா தட்ப வெட்ப நிலை நிலைகளுக்கும் தகுந்தாற் போல நம்முடைய உடலை பண்படுத்தி கொள்ள வேண்டும். காலை தூக்கத்திலிருந்து விடுபடுபவர்கள் வாழ்விலே வெற்றி பெறுவது உறுதி. சூரியனை பார்க்காத ஒவ்வொரு நாளுமே வீணான நாள் அப்படின்னு மாணிக்கவாசக பெருமான் இதில் உணர்த்துறார். அதிகாலையிலேயே எழுந்து விட்ட எழுந்து நம்முடைய பணிகளை தொடங்கிவிட வேண்டும் அப்படின்னு நமக்கு அறிவுறுத்துறார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.